Tangalle சீனிமோதர மற்றும் அதனை அண்மித்த பிரதேசங்களில் போலீசார் முன்னெடுத்த சுற்றி வளைப்புகளில் ஐஸ் மற்றும் ஹெரோயின் உள்ளிட்ட சுமார் 600 கிலோகிராம் போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. திங்கட்கிழமை முன்னெடுக்கப்பட்ட இந்த சுற்றி வளைப்புகளின் போது துப்பாக்கிகளும் கைப்பற்றப்பட்டுள்ளதாகவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். கடந்த 2 தசாப்தங்களாக நாட்டில் போதைப் பொருட்களுடன் தொடர்புடைய மற்றும் திட்டமிட்ட குற்றச்செயல்கள் அதிகரித்து செல்லும் போக்கே காணப்படுகிறது. இவற்றுடன் நேரடியாக அரசியல் ரீதியான தொடர்புகள் காணப்பட்டன என்பதும் அனைவரும் அறிந்த காரணிகளாகும். எனினும் இது மேலும் நீடிப்பதை தடுப்பதற்கு அரசாங்கம் பல்வேறு நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றது. அதன் பிரதிபலனாக இந்த நடவடிக்கைகளை குறிப்பிட்ட மட்டத்தில் கட்டுப்படுத்தக்கூடியதாக உள்ளது. குறிப்பாக வெளிநாடுகளில் தலைமறைவாக இருந்த பாதாள உலக குழுக்களுடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர்கள் நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். அவர்களிடம் முன்னெடுக்கப்பட்டு வரும் விசாரணைகளில் பல்வேறு தகவல்கள் வெளிப்படுத்தப்பட்டு வருகின்றன. இவற்றுடன் தொடர்பு உடைய புலனாய்வு தகவல்கள் தொடர்ச்சியாக கிடைக்கப்பெற்றுள்ளன. அதற்கமைய தென் மாகாணத்தை அடிப்படையாக கொண்டு நேற்று முன்னெடுக்கப்பட்ட சுற்றி வளைப்புகளில் 100 கிலோகிராம் போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. ஹெரோயின் போதைப்பொருள் அடங்கிய 245 பேக்கெட்டுகளும் ஐஸ் போதைப்பொருள் அடங்கிய 390 பேக்கெட்டுகளும் இவ்வாறு கைப்பற்றப்பட்டுள்ளன. இதுகுறித்து மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. தங்காலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட இலக்கம் 43 கொடம்ப ககவத்துரகட ஜீனிமோதர நலுகோம என்ற முகவரியில் வசிக்கும் இருவர் சந்தேகத்திற்கு இடமான முறையில் உயிரிழந்துள்ளதாக கிடைக்கப்பெற்ற தகவல்களுக்கமைய விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டன. அதற்கமைய குறித்த பகுதியிலிருந்து சிறிய லொரியிலிருந்து 10 கிலோகிராம் ஹெரோயின் கைப்பற்றப்பட்டுள்ளது. குறித்த நபர்களின் சடலங்கள் கண்டெடுக்கப்பட்ட இடத்திலிருந்து புதிதொரு நபர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் கிடைத்தன. தினுக லாசுன கெவாலிரதான மற்றும் விக்ரம எதிரிசூரிய காவிந்து ஆகியோரே இவ்வாறு சந்தேகத்திற்கிடமான முறையில் உயிரிழந்துள்ளனர். வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்த நபர் நெவருணகுமார என்பவராவார். இந்த மரணங்கள் தொடர்பாக மேலதிக விசாரணைகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இவர்கள் தவிர அதே இடத்திலிருந்த புதிதொரு நபர் தப்பிச் சென்றுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. தப்பிச் சென்றவர் தொடர்பிலும் தங்காலை போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். ஆரம்பகட்ட விசாரணைகளுக்கு அமைய குறித்த இடத்தில் இருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தூரத்தில் தங்காலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பிரதேசத்தில் நிறுத்தப்பட்டிருந்த லொரி ஒன்றிலிருந்து துப்பாக்கிகள் மற்றும் போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இது தொடர்பில் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது கண்டுபிடிக்கப்பட்ட போதைப் பொருள் தொகையில் 100 பேக்கெட்டுகளில் 100 கிலோகிராம் ஹெரோயின் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. மேலும் 80 பேக்கெட்டுகளில் 100 கிலோகிராம் ஐஸ் போதைப் பொருளும் குறித்த லொரியிலிருந்து மீட்கப்பட்டுள்ளது. மேலும் T56 ரக துப்பாக்கி, 5 ரிவால்வர் ரக துப்பாக்கிகள் என்பனவும் மீட்கப்பட்டுள்ளன. போதைப் பொருள் தொடர்பில் பொதுமக்களுக்கு ஏதேனும் தகவல் கிடைக்கப்பெற்றால் அவற்றை போலீசாருக்கு அறிவிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம் என ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார்.